ஏன் அவருக்கே நன்றி ஏன்னா கிட்டத்தட்ட நாலு அஞ்சு தடவை இந்த பிள்ளைய பார்த்துட்டு வெயிட் டைம் வைஜி மேதன் சார் இந்த படமா பண்ணுங்க இந்த படமா பண்ணுங்க சொல்லிட்டே இருப்பார் அவருக்கும் இதை சொல்லிகிட்டே இருக்காரு ரஜினி சார் அந்த மைண்ட் ஓடிட்டே இருக்கு கரெக்டாக அந்த ஒரு தடவை நான் வந்து பிளே பார்த்துட்டேன் எனக்கு தெரியாது ரஜினி சார் சொல்லியிருக்காரு நான் போய் மேதன் சார் அற்புதமான ஸ்கிரிப்ட் ஆச்சு சினிமாக்கு அவருக்கு நல்ல நாட்டர் ஆச்சு சொல்லிட்டு உடனே ஒரு ஐடியா போட்டு இந்த பண்ணாமே சார் சொல்லிட்டு ஒரு ப்ரொடியூசரை அறிமுகப்படுத்தினார் அவருக்கு இந்த சினிமா ஒரு நல்ல குட் ஒரு பயங்கர வெறித்தனமாக இருந்தார் இந்த படம் பண்ணலாம் சார் நான் பண்றேன் சார் எனக்கு இந்த பிள்ளை ரொம்ப பிடிக்கும் சார் சொல்லி ஒரு மீட்டிங்ல நீங்க டைரக்ட் பண்ணால் நான் பண்றேன் சரி ரொம்ப ஈஸி ஒரு ஒரு ரீமேக் பண்றது ஈஸி ஒரு நாவல் எடுத்து அடாப்ட் பண்ணிருக்கேன் இது வரைக்கும் முன்னாடி அந்த அம்மாங்கிற படம் சுஹாசினி அம்மா நடிச்சாங்க தெரியுங்கள ஃபர்ஸ்ட் டைம் ஒரு தியேட்டர் பிளேயை வந்து அடாப்ட் பண்ணணும் சினிமாவில் ரொம்ப கஷ்டம் ஏன்னா பிளே வந்து ஒரு கேரக்டர்ஸ் எல்லாமே அங்கேயே தான் இருப்பாங்க வேற எதுலேயுமே அதில் டயலாக்லேயே நிறைய சொல்லிடுவாங்க இவாளுக்குள்ள ப்ராப்ளம் இருந்தது இவன் பாஸ்ட் கதை எல்லாமே இன் டைலாக்ஸ் இதை சினிமாக்கு அடாப்ட் பண்ணும்போது அந்த டைம் ஃப்ரேம் எல்லாமே மாற வேண்டியிருக்கு அந்த செட்டோட ப்ராப்ளம்ஸ் இருக்கும் அவளுக்கு தரம் திங்ஸ் விச் தே கே நாட் டூ ஆன் தியேட்டர் அது சினிமாவில் அடாப்ட் பண்ணும்போது போது இட் வாஸ் சேலஞ்ச் ஒரு தடவை ரிக்வஸ்ட் பண்ணி ஃபுல் பிளே ஒரு வீடியோ பண்ணி கொடுங்க சார் வீடியோ பண்ணி கொடுத்தாங்க பார்த்துட்டு

என்னோட என்னோட செல்ஃபுல கானா இருக்கு செமி கிளாசிக்கல் இருக்கு மெலடி இருக்கு எல்லாம் இருக்கு ஆனா ஒரு கர்நாடிக் இது வரைக்கும் நான் பண்ணல சார் எனக்கு ஆசை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார் சார் உங்களோட தேவாவது சார் காம்பினேஷன் தெரியுமே பண்ணலாமா கேட்டார் சார் தேவா சார் அப்படி அந்த விருப்பம் காட்டியிருக்காருன்னு லெட்ஸ் டூ இட் உடனே தேவா சார் இந்த படம் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் ஆச்சு

சங்கர் மகாதேவனோட பில்லு நம்மளால அஃபோர்ட் பண்ண முடியாது சார் சும்மா இல்லை சார் சரி எனக்கு ஆள வந்தான் அவர் தான் பண்ணாரு அண்ட் சங்கமத்தில் டெபியூ பண்ணி நல்லா தெரியும் எனக்கு சும்மா சங்கர்ஜி இந்த பாட்டு இந்த மாதிரி ஒரு படம் பண்றோம் சிந்து சா பண்ண மாதிரி நீங்க பண்றீங்களா கேட்டேன் ஐ வில் டூ பட் ஐ கண்ட் அஃபோர்ட் யூ நான் அஃபோர்ட் பண்ண முடியாது சார் உங்க பட்ஜெட் நீ முதல்ல அனுப்ப பாட்டை அப்படின்னா பாட்டை அனுப்பின செகண்ட் டே ஃபோன் பண்ணிட்டார் பாட்டை கேட்டுக்கு வாஸ் அன் யூஎஸ் சுரேஷ் இந்த பாட்டை கேட்டு நான் பாடலைன்னா ஐ வில் பி டூயிங் த பிக்கஸ்ட் பிளண்டர் ஆஃப் மை லைஃப் அவ்வளோ பியூட்டிஃபுல் சாங் நான் பண்றேன் டெஃபினட்டா பண்றேன் ரெண்டு பாட்டை லிரிக்ஸை பாவிஜேட்டை கொடுக்க சொல்லுங்க நான் பாடிடுறேன்ட்டார் அண்ட்

சுரேஷ் இஸ் லைஃப் பட் இந்த மாதிரி வாய்ப்பு வந்து ஐ மியூசிஷியன் எனக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஐ ஐ கிரேட்ஃபுல் யூ அண்ட் அண்ட் தேவ் அதுல அதுலேருந்து அவரோட லவ் ஃபார் சாங்ஸ் லவ் ஃபார் அஸ் வாஸ் ரியலி ரிமார்கபிள் அண்ட் இந்த ரியலி தேங்க்யூங் சங்கர் மகாதேவன் எனக்கு அவர் நேஷனல் அவார்டு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு அந்த கிளைமேக்ஸ் தான் அவ்வளோ எக்ஸ்ட்ராடனரி பாடினார் இந்த கம்போசிங் பண்ணும்போது நிறைய இன்ட்ரெஸ்டிங் சின்ன சின்ன மேட்டர் வருது டக்கு டக்கு டக்குன்னு தேவா சார் கர்நாடிக் மியூசிக்கே இவ்வளோ ஃபாஸ்டாக கம்போஸ் பண்ண எதிர்பார்த்துங்க ஆனால் அதையோட ஸ்பீடில் பாவிஜ பக்கத்தில் உட்காந்து அவர் அங்கே கம்போஸ் பண்ணுவார் இவர் லிரிக் எழுதுவார் என்ன சார் இது இப்போதானே போட்டார் இது கரெக்டாக இருக்கா சார் வித்தின் பெட் இஸ் ஆக்சுவலாக இந்த மேக்கிங்கே கம்போஸ் பண்ணுறாரு இப்போ டக்குன்னு சார் இந்த பட்டத்தில் ஒரு சைன் இருக்குது சார் ஏதோ ஒர்க் அவுட் அட் சார்

<laughs> वस, हाँ जी वो ब्रिलिएंट फ्लावर है, शीशा में डेंजर है, बड़ा मूड़ने जब दे फर्स्ट कॉपी वेजरी सर्वोपे काटने, इंटरवल में जब ये इतने सारे शीशे के तो किन्होंने डाकूना लगाया, कितने बात आए, यार डायलॉग क्या, इधर ने नहीं ला रहे, अबस, हाउ ब्रिलिएंट इस पर इस डायलॉग्स वाल, सो पिक्�

நரேட் பண்ணேன் சரி சார் இந்த இதெல்லாம் இல்லையே நீங்கள் பயங்கரமாக டெவலப் பண்ணுங்க இல்லை சார் நம்ம டயலாக இருந்தது அதில் ஒரிஜினல் ஸ்டோரி ஆஃப் வெங்கட் இஸ் ஆனால் லாட் ஆஃப் திங்ஸ் விச் இஸ் பட் இட் கே நாட் பி எக்ஸ்போஸ்ட் அது அடாப்ட் ஸோ இருக்கு டூயிங் இட் அண்ட் இந்த ரோலுக்கு தான் ரோலுக்கு தான் ரொம்ப யாரெல்லாம் பேரும் அடித்தது அடிபட்டது ஆனா எப்ப சத்யராஜ் சார் பண்ணலாமா கேட்ட உடனே பேசுங்க நான் வந்து பயிட்ட போன் பண்ணி எங்கயோ ஷூட்டிங்ல இருந்தாரு சார் இந்த மாதிரி ஒரு ரோல் சாரி சஸ்பென்ஸா வைக்க சொன்னாங்க அந்த ரோல் பத்தி நான் சொல்லல சார் நீங்க பண்றீங்களா கேட்டேன் சார் இது நான் பண்ணினா ஓகே அப்படின்னு கேட்டாரு ஓகே சார் ஓகே அப்படின்ட்டாரு வந்து அந்த பர்ஃபார்ம் பண்ணி அந்த டயலாக் டெலிவரி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம் சத்யராஜார் படம் பார்த்து எமோஷனல் ஆகி அந்த கிளைமேக்ஸில் அவர் அழகுது நான் ஐ நெவர் எக்ஸ்பெக்ட் பண்ணி ஸோ எமோஷன் ரொம்ப இவ்வளோ பிரமாதமாக வந்திருக்கு என் ஃபுல் படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரீ ரெக்கார்டிங் முடிச்சு ஃபுல் படம் பார்த்து கிளாப் பண்ணிட்டு போனார் இட்ஸ் ஃபேண்டாஸ்டிக் ஃபிலிம் சொல்லியிருக்காரு வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க ஹி ரியலி என்ஜாய் இது பல ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தர் பற்றி பேசியிருக்காங்க பட் ஆஸ் அ டைரக்டர் தலைவாசல் விஜய் ட்ரூலி ஃபேண்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் இதை கொடுத்துருக்காரு நீங்கள் எல்லாருமே அவரோட இன்னொரு லெவல் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் பார்க்க கிளியர் தரும் அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அதே மாதிரி ராஜ் ஐயப்பா அவர் வர முடியல இந்த பாய் டிட் பிரில்லியன்ட்லி அவர் வைத்திய மேந்திரன் சார் சுஹாசனிக்கு முன்னாடி அந்த பர்ஃபார்ம் பண்ணுறது நாட் ஈஸி இவ் ரிலேட்லி பர்ஃபார்ம் அண்ட் ரம்யா பாண்டியன் சத்யராஜ் சார் மட்டும் இல்லை சுஹாசினி ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு நல்லா கிடைக்கிற சுரேஷ் அப்படின்னாங்க எல்லாருக்குமே வைத்தியம் பார்த்து சார் சார் என்ன சார் இந்த பொண்ணு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்களே பட் ட்ரூலி வெரி கான்ஃபிடென்ட் பர்ஃபார்மர் நான் எதிர்பார்க்கல பட் ஷி ரோஸ்ட் லொக்கேஷன் அண்ட் ஷி ஹஸ் கிவன் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் த பிக்சருக்கு பெரிய பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் ரம்யா பாண்டியன் அதை எல்லா ஆக்டர்ஸுமே ஹவ் டன் எக்ஸ்ட்ரீம்லி குட் ஜாப் ஜேபி சார் எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் ஃபோன் ஃபோன் பண்ணுறாங்க அன்எகஸ்பெக்டடா சார் ஒரு இம்பார்ட்டன்ட் நீங்க தான் கிரிட்டிக்கல் டைலாக் சொல்லணும் சார் கிரிட்டிக்கல் சீன் பண்றீங்களா எப்போ ஷூட்டிங் கேட்டாங்க எல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா ஐ ஆம் வெரி ஹாப்பி தட் ஹி டி ಕೇಮರೇನ್ ಸಂಜಯ್ ಲೋಕ್ನಾಥ್ ಸನ್ ಆಫ್ ದ್ರೇಟ್ ಲೋಕನಾಥ್ ಬಾಲಚಂದ್ರೈಟ್ ಹರ್ಕ್ಸ್ಟಿಡ್ ಎ ಪಡಿಸೋ ದಿ ಅಸೋಸಿಯೇಟ್ ಡೈರಕ್ಟರ್ ವೆರಿ ವೆರಿ ಡಿಯರ್ எனக்கு அவனோட ஒர்க்கு அவ ரிலேஷன்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப வருஷமா எனக்கு தெரியாம ஐ லவ் ஹிம் அண்ட் ஐ ஆம் ஆல்வேஸ் திங்கிங் இஸ் லைக் மை யங்கர் பிரதர் ஐ விஷ் யூ ஆல் த டீம் நிறைய கவிஞர் இருக்காரு ப்ரொடக்ஷன் எக்ஸிகியூட்டிவ் எவ்வளோ ஸ்மூத்தாக ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தாரு ஆட் டைரக்டர் வாசு வெரி வெரி அந்த படத்தில் லுக் அண்ட் ஃபீல் ரொம்ப நல்லா இருந்தது தென்

ಅವರು ಇಲ್ಲೂ ಕೇಸಿ பிளேல பாக்குறதும் சினிமாவில் பார்க்கறதுக்கும் அவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கும் பிளேர்ல எல்லாம் லாங் தான் எல்லாமே கேப்சர் பண்ண வேண்டியிருக்கும் எல்லாமே இதுல க்ளோஸ் அப்ல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் சினிமாக்கு ஸ்டேஜ்க்குள்ள புரிஞ்சுட்டு அங்க நான் லவ்டா பண்ணணும் பிகாஸ் ஆஃப் ஸ்டேஜ் பை ஷுக் ஒன்லி அண்டர் பிளே அந்த டயலாக் டெலிவரி நிஜமாவே அந்த எனர்ஜி எல்லாம் அன்பிலீவல்

but sad he has never been given the kind of roles in cinema but i think in the padath kapra charu kesi kapra a huge new journey is waiting for him there will be lot of films uh, another kaiji mahendra the real dimension in which now people are going to see and charu kesi 100% your he will get the national award adu really the sandhega and uh, last but not the least madhuvanti

என் மானிட்டர் பக்கத்தே உட்காந்துருந்தாங்க எனக்கு எப்போதுமே எனக்கு சார் இது நல்லா இருந்துச்சு நல்லா இருந்து இருந்தாங்க வெரி வெரி நைஸ் ஃபேமிலி அட் கிரேட் டைம் ஒரு திஸ் திஸ்மெண்டும் எனக்கு இந்த ஃபினான்ஷியல்ஸ் நம்ம வித்யா அம்மா அவங்க எல்லாருமே ஹேப்பி ஸோ ஸ்வீட் ஐ ஆம் வெரி ஹாப்பி டு பி பார்ட் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் என்னோட இவ்வளோ பெரிய கேரியரில் இவ்வளோ ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு சம் ஃபிலிம்ஸ் இட்ஸ் வெரி க்ளோஸ் டு யுவர் ஹார்ட் சாரு கேசி இஸ் வெரி க்ளோஸ் டு மை ஹார்ட் ஐ ஹோப் யூ ஆல் லவ் தேங்க்